இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த அகிலத்தில் வாழ்ந்தபோது கடவுளின் பெயரால் கடவுள் கொடுத்த சட்டங்களை தங்கள் மனம் போன போக்கில் திரித்து பயன்படுத்தி தங்களின் சுயநலத்தை மையப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருந்த மறைநூல் அறிஞர்களை சுட்டிக்காட்டி பல இடங்களில் பலவற்றை பேசினார். ஆனால் தங்களை குற்றம் சாட்டுகிறார் என்ற மனநிலையோடு தங்கள் வாழ்வில் இருக்கின்ற நெறி தவறிய வாழ்வை சரி செய்து கொள்ளாமல் இயேசு கடவுளை பழித்துரைக்கிறார் என்று சொல்லி வீண் பழி சுமத்துகின்ற நபர்களாக இயேசுவை சுற்றி பலரும் இருந்தார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களை கண்டு அஞ்சுபவராக ஆண்டவர் இயேசு இருக்கவில்லை. அவர்கள் எத்தனையோ அச்சுறுத்தல்களை கொடுத்த போதும், இயேசுவின் மீது கல்லெறிய அவர்கள் முயன்ற போதும் கூட, தான் கடவுளுக்கு உரியதை செய்கிறேன், கடவுளின் வார்த்தையை அறிவிக்கிறேன், கடவுளின் பணியை செய்கிறேன் என்று சொல்லி தான் கொண்டிருந்த கடவுளின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவராக தன் வாழ்வு மூலமாக அவர்களுக்கு சான்று பகர்ந்தார். இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு கலங்கிய அவர்கள் இந்த இயேசுவை அழிக்க வேண்டும் என எண்ணினார்களே ஒழிய தங்கள் வாழ்வை அவர்கள் நெறிப்படுத்திக் கொள்ளவில்லை. ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய வார்த்தைகள் நமக்கு தரப்படுகிறது. இந்த வார்த்தைகள் அனைத்துமே நம்மை குற்றவாளிகள் என்று சொல்லுவதற்காக அல்ல, மாறாக ஒருவேளை அறிந்தும் அறியாமலும் நாம் குற்றம் இழைக்கின்ற நிலையில் இருக்கிறோம் என்றால் நம் வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ளுவதற்கானது என்பதை உணர்ந்து கொண்டு இறைவன் நமக்கு தருகின்ற அழைப்பின் உண்மை தன்மையை உணர்ந்தவர்களாக இறைவனுக்கு உகந்த ஒரு வாழ்வை நமது வாழ்வாக மாற்றிக்கொள்ள இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.